ஏ நண்பர்களே, உங்கள் வீட்டிற்கு வெளியே ஒரு எதிரி இருந்தால், அவன் உங்களை அவமதித்தாலும் துன்புறுத்தினாலும் அல்லது உங்கள் வழியில் தடையாக வந்தாலும் அதை உங்களால் எளிதாக எதிர்கொள்ள முடியும். நான் பதிலடி கொடுப்பேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அந்த தாக்குதல் உங்கள் வீட்டிலிருந்தே வந்தால் என்ன செய்வீர்கள்? உங்கள் சொந்த உறவினர், நெருங்கிய நண்பர் அல்லது பக்கத்து வீட்டாரிடமிருந்து வந்தால்? இதுதான் மனிதனை மிக அதிகமாக உடைக்கும் விஷயம். இங்குதான் உண்மையான எதிரி உருவாகிறான். அதனால் தான் Chanakya வெளிப்புற எதிரியை விட உள் எதிரி எப்போதும் மிக ஆபத்தானவன் என்று தெளிவாக கூறினார். நமக்கு வெளியே இருப்பவர்களை விட நம்மை சுற்றி நம்முடன் வாழ்பவர்களிடமிருந்து வரும் எதிர்ப்பு மிகவும் வலிமையானது, மிகவும் ஆபத்தானது. இன்று அப்படிப்பட்ட எதிரிகளை சண்டையிடாமல் சத்தமில்லாமல் எப்படி வெல்லலாம் என்பதற்கான ஏழு சக்தி வாய்ந்த வழிகளை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். குறிப்பாக கடைசி வழி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக தவறவிடக்கூடாது. ஒரு காலத்தில் மகத பேரரசில் ஒரு சக்தி வாய்ந்த புத்திசாலியான தளபதி இருந்தான். அவன் போர்க்களத்தில் எதிரிகளை எதிர்த்து பல போர்களில் வெற்றி பெற்றவன். ஆனால் அவன் தோல்வியடைந்தது வெளிப்புற எதிரியால் அல்ல. அவனை வீழ்த்தியது அவன் சொந்த மக்கள்தான். அரண்மனையில் நம்பிக்கையாக இருந்தவர்கள் ரகசியமாக அவனுக்கு எதிராக சதி செய்தார்கள். வெளிப்புற எதிரிகளை அவன் வாளால் வென்றான். ஆனால் அவன் மனதிற்குள் இருந்த எதிரியை அவன் கவனிக்கவில்லை. அதனால் அவன் தோற்றது போர்க்களத்தில் அல்ல, மனதில் நடந்த போரில். இதனால் Chanakya எதிரிகளை மூன்று வகைகளாக பிரித்தார். முதல் வகை, நமக்கு நேருக்கு நேர் நிற்பவர்கள், வெளிப்படையாக எதிர்ப்பவர்கள். இவர்களை அடையாளம் காண்பது எளிது. இரண்டாவது வகை, சிரித்து கொண்டே அருகில் இருப்பவர்கள், நட்பை காட்டுவார்கள், ஆனால் உள்ளுக்குள் நமக்கு தீங்கு விளைவிப்பவர்கள். இவர்கள் கண்களுக்கு தெரியாத எதிரிகள். மூன்றாவது மற்றும் மிக ஆபத்தான வகை, உறவினர்கள், குடும்பத்தினர் அல்லது நெருங்கிய நண்பர்கள். நம்மை முன்னேற விடாமல் தடுப்பவர்கள், நம்முடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள். இவர்கள்தான் மிக அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துவார்கள். இந்த வகை எதிரிகளை வெறும் கோபத்தாலும் வன்முறையாலும் வெல்ல முடியாது. இதற்கு புத்திசாலித்தனம், மனவலிமை மற்றும் சரியான அணுகுமுறை தேவை. நாம் சண்டையிட முடிந்தால் எதிரியுடன் சண்டையிட வேண்டுமா? என் பதில் வேண்டாம். நீங்கள் நேரடியாக எதிரியுடன் சண்டையிட்டால் அவன் உங்களை விட வலிமையானவனாக மாறுவான். நீங்கள் அமைதியாக இருந்தால் சிலர் உங்களை பலவீனமானவர் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? சண்டையிடாமல் எதிரியை தோற்கடிப்பதே உண்மையான வெற்றி. இன்று எதிரியை எப்படி துல்லியமாக அடையாளம் காண்பது, அவன் ஆட்டத்தை அவனுக்கே எதிராக எப்படி திருப்புவது என்பதை கற்றுக்கொள்வோம். இதுவே ஒரு கலை. மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால், கைகள் உயர்த்தாமல், சத்தமில்லாமல், சண்டையிடாமல் எதிரியை வீழ்த்துவது. வாழ்க்கை ஒரு போர்க்களம்தான். ஆனால் இந்த போரில் வாள்களோ துப்பாக்கிகளோ இல்லை. உங்களிடம் இருப்பது உங்கள் மனம், உங்கள் உத்தி மற்றும் உங்கள் பொறுமை மட்டுமே.
ஒரு விஷயத்தை நினைவில் வையுங்கள். தன்னை தானே வென்றவன் தான் மற்றவர்களை வெல்ல முடியும். ஒரு அலுவலகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே உங்களுக்கு எதிராக எப்போதும் ஒருவர் இருப்பார். அவன் முதலாளியின் காதுகளில் உங்களை பற்றி விஷத்தை நிரப்பிக் கொண்டே இருப்பான். நீங்கள் அவனுடன் சண்டையிட்டால் மக்கள் உங்களை கோபக்காரன் என்று நினைப்பார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தால் அவன் தைரியம் அதிகரிக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவன் சொன்ன வார்த்தைகளையே அவனுக்கே திருப்பி விடுங்கள். எல்லோருக்கும் முன்பாக அமைதியாக உண்மையை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தாலும் உண்மை வெளிச்சத்திற்கு வரும். அவன் தானாகவே தன் வலையில் சிக்கிக் கொள்வான். Chanakya சொல்கிறார், எதிரியை அழிக்கச் சிறந்த வழி அவரை சில காலம் புறக்கணிப்பதுதான். ஏனென்றால் காலம் என்பது சத்தமில்லாமல் செயல்படும் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அது மெதுவாக உங்கள் எல்லா எதிரிகளையும் தானாகவே அழித்துவிடும். கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் பெரும்பாலும் ஒரு பக்கத்து வீட்டார் மற்றவர்களின் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுவார்கள். யாராவது புதிய கார் வாங்கினால் பொறாமை, புதிய வீடு கட்டினால் பொறாமை, யாராவது முன்னேறினால் வதந்திகள் பரவ ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நான் என்ன செய்தேன் தெரியுமா? எதையும் பொருட்படுத்தாமல் என் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினேன். இறுதியில் என்ன நடந்தது? எதிரி தன் எதிரியையே இழந்ததால் நான் வென்றேன். அவன் தன் பொறாமையிலேயே எரிந்து சாம்பலானான். நீங்களும் இப்படிப்பட்ட எதிரிகளுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் கவனமாக இருங்கள். ஏனென்றால் அடுத்ததாக நான் உங்களுக்கு ஏழு முக்கியமான ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை இப்போது நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். சண்டையிடாமல் ஒவ்வொரு முறையும் எதிரியை எப்படி தோற்கடிக்கலாம் என்பதே இதன் நோக்கம். இந்த விஷயங்கள் உங்கள் மனதை தொட்டால் கமெண்டில் இதை எழுதுங்கள். நான் என் எதிரியை விட பெரியவன் என்று. முதல் கொள்கை, எதிரியை உங்கள் மனதுக்குள் நுழைய விடாதீர்கள். உண்மையான விளையாட்டு அங்குதான் தொடங்குகிறது. நீங்கள் எப்போதும் அவன் என் எதிரி என்று நினைத்து கொண்டே இருந்தால் அவன் விரும்பியதை நீங்களே செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவனுடைய நோக்கம் என்ன? உங்களை மனதளவில் நிலைகுலையச் செய்வது. நீங்கள் அவனை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருந்தால் உங்கள் சக்தியை அவனுக்கே கொடுத்து விடுகிறீர்கள். அதனால்தான் Chanakya சொன்னார், உன் எதிரியை அழிக்க விரும்பினால் முதலில் உன் கோபத்தை அழி. நிலையற்ற மனம் ஒருபோதும் சரியான முடிவை எடுக்காது. அதனால் மனதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது கொள்கை, எதிரியை அவன் விளையாட்டிலேயே தோற்கடிக்கவும். வரலாற்றில் நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். நேரடி சண்டையில் வெல்ல முடியாத போது ஒரு தந்திரம் மிகச் சிறந்த ஆயுதமாக மாறுகிறது. அலெக்சாண்டர் மற்றும் போரஸ் மன்னன் இடையிலான போரை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். போரஸ் தோற்கடிக்கப்பட்ட போது அலெக்சாண்டர் அவனை அழித்து விடுவார் என்று அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் போரஸ் நேரடி போராட்டத்தில் இறங்கவில்லை. அவன் சொன்ன ஒரே ஒரு வாக்கியம் அலெக்சாண்டரின் முழு எண்ணத்தையும் மாற்றியது. ஒரு ராஜா இன்னொரு ராஜாவை எப்படி நடத்துவானோ அப்படியே என்னையும் நடத்துங்கள். அந்த வார்த்தைகள் அலெக்சாண்டரின் மனதை வென்றது. இதிலிருந்து என்ன புரிகிறது?
நேருக்கு நேர் போராடினால் எதிரி வலிமையானவனாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவனுடைய எண்ணங்களை பிடித்துவிட்டால் அவன் ஒருபோதும் உங்களை வெல்ல முடியாது. மூன்றாவது கொள்கை, எதிரியின் பலவீனங்களை அடையாளம் காணுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் வாழ்க்கையின் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு பலவீனம் இருக்கும். அது கோபமாக இருக்கலாம், பேராசையாக இருக்கலாம், கௌரவமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆசையாக இருக்கலாம். எதிரியின் பலவீனத்தை நீங்கள் உணர்ந்துவிட்டால் புரிந்து கொள்ளுங்கள், பாதி போர் அங்கேயே நீங்கள் வென்றுவிட்டீர்கள். இதைத்தான் கௌடில்யர் தன் நூல்களில் தெளிவாக எழுதியுள்ளார். உங்கள் எதிரி கோபக்காரனாக இருந்தால் அவனுடைய கோபத்தையே அவனுக்கு எதிராக பயன்படுத்துங்கள். அவன் பேராசைக்காரனாக இருந்தால் அவனுடைய பேராசையை இன்னும் தூண்டுங்கள். அவன் தனது நற்பெயரையும் மரியாதையையும் மிகவும் மதிப்பவன் என்றால் அந்த இடத்தில்தான் தாக்க வேண்டும். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் போடும் தந்திரம் அவனுக்கே தெரியாது. அவன் தானாகவே உளவியல் போரில் சிக்கிக் கொள்கிறான். நான்காவது கொள்கை, எதிரியை தனிமைப்படுத்துங்கள். ஒரு எதிரியை சுற்றிலும் எப்போதும் சிலர் இருப்பார்கள். அவரை புகழ்பவர்கள், அவருக்காக நின்று பேசுபவர்கள். அந்த ஆதரவாளர்கள் இருக்கும் வரை அவனுடைய நம்பிக்கையும் தைரியமும் நிலைத்திருக்கும். ஆனால் அவன் தனியாக விடப்பட்ட அந்த நொடியிலேயே அவனுடைய மன உறுதி மெதுவாக உடைந்துவிடும். Chanakya கூறுகிறார், ஒரு எதிரியின் உண்மையான பலம் அவனை பின்தொடர்பவர்களிடமே உள்ளது. அதனால் முதலில் அவனுடைய கூட்டத்தை பிரிக்கவும். அவன் தனிமைப்படுத்தப்பட்டால் அவன் தானாகவே வீழ்ந்து விடுவான். இது இன்றும் நடக்கிறது. உதாரணமாக, ஒரு அலுவலகத்தில் யாரோ ஒருவர் உங்களுக்கு எதிராக சூழல் உருவாக்க முயற்சிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவனை நேரடியாக எதிர்கொண்டால் மக்கள் உங்களை சண்டைக்காரன் என்று நினைப்பார்கள். ஆனால் நீங்கள் மெதுவாக, புத்திசாலித்தனமாக அவனுடைய ஆதரவாளர்களை அவனுக்கு எதிராக திருப்பினால் ஒரு நாள் அவன் முழுமையாக தனியாக விடப்படுவான். ஒரு மனிதன் நீண்ட காலம் தனியாக நிற்க முடியாது. வரலாறே இதற்கு மிகப்பெரிய சாட்சி. மகாபாரதத்தை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். துரியோதனனின் மிகப்பெரிய பலம் அவனுடைய சகோதரர்களும் அவனுடைய பெரும் படையும் தான். ஆனால் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஒரு உண்மையை விளக்கினார். போர்கள் படையால் அல்ல, மன உறுதியால் தான் வெல்லப்படுகின்றன. கௌரவர்களின் மன உறுதி உடைந்த அந்த நொடியிலிருந்து லட்சக்கணக்கான வீரர்கள் இருந்தும் துரியோதனனை யாராலும் காப்பாற்ற முடியவில்லை. அதனால் நீங்கள் சண்டையிடாமல் வெல்ல விரும்பினால் எதிரியின் மன உறுதியை உடைக்க வேண்டும், அவனுடைய கூட்டத்தை பிரிக்க வேண்டும் மற்றும் அவனுடைய சொந்த தவறுகளாலேயே அவனை குழப்பத்தில் ஆழ்த்த வேண்டும். இதுவரை நாம் ஏன் எதிரியுடன் சண்டையிடக்கூடாது, அது எவ்வளவு முட்டாள்தனம் மற்றும் உளவியல் போர் எப்படி எப்போதும் வெற்றி பெறுகிறது என்பதை புரிந்து கொண்டோம். ஆனால் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி வருகிறது. எதிரி நேரடியாக எதிரில் நிற்கும் போது, அவன் சதி திட்டங்கள் தீட்டப்படும் போது, உங்களுக்கு எதிராக மக்கள் தூண்டப்படும் போது, அந்த நேரத்தில் நீங்கள் எந்த உத்தியை பயன்படுத்த வேண்டும்? நண்பர்களே, இப்போது நீங்கள் அந்த ஏழு ரகசிய முறைகளையும் அறிந்துவிட்டீர்கள். போராடாமல் வெல்லக்கூடிய உத்திகள் இவை. முதல் உத்தி, Chanakya இன் கொள்கை, மௌனத்தின் சக்தி. உங்கள் எதிரி உங்களை தூண்ட முயற்சிப்பான், திரும்ப திரும்ப உங்களை அழைப்பான், உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களை அவமானப்படுத்துவான், உங்கள் பலவீனங்களை தாக்குவான்.
அவனுடைய ஒரே நோக்கம் உங்களிடமிருந்து ஒரு எதிர்வினையை பெறுவது. ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து அவன் சொல்வதையெல்லாம் புறக்கணித்தால் முதலில் உடைவது அவனுடைய மனம்தான். ஏனென்றால் அவனுடைய வார்த்தைகள் நீங்கள் எதிர்வினையாற்றும் போதுதான் சக்தி பெறுகின்றன. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அமைதியாக இருக்கும் வரை எதிரி அமைதியற்றவனாகவே இருப்பான். நீங்கள் பேசும் நாளில் கூட அது அவன் எதிர்பார்த்த திசையில் இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் நீங்கள் வெளிப்படையாக பேசுங்கள், ஆனால் உணர்ச்சியால் அல்ல, புத்தியால். இந்த மௌனம் உங்களின் மிகப்பெரிய பலம். அது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். இரண்டாவது உத்தி, தூரத்தை பாதுகாப்பது. நீங்கள் தினமும் எதிரியுடன் மோதிக்கொண்டே இருந்தால் இறுதியில் சோர்வடைவது நீங்கள்தான். அதனால்தான் சில நேரங்களில் மிகப்பெரிய அடியாக இருப்பது தூரத்தை வைத்திருப்பதே. அவன் உறவினராக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டாராக இருந்தாலும் சரி, அவனுடைய தந்திரங்களிலிருந்து விலகி நிற்பதே சிறந்தது. உங்கள் ஆற்றலை அவனுக்காக வீணாக்காதீர்கள். உங்கள் கவனம் உங்கள் வளர்ச்சிக்காக இருக்கட்டும். மெதுவாக அவன் தனிமையில் விடப்படுவான். அப்போது அவன் தன்னைத்தானே இழக்க ஆரம்பிப்பான். மூன்றாவது உத்தி, எதிரியின் பலவீனங்களை தாக்குவது. முன்னாடி சொன்னது போல ஒவ்வொரு எதிரிக்கும் ஏதோ ஒரு பலவீனம் இருக்கும். சிலர் அதிகமாக கோபப்படுவார்கள். அப்படியானால் சரியான நேரத்தில் அந்த கோபத்தையே அவனுக்கு எதிராக பயன்படுத்துங்கள். சிலர் பேராசைக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களை அவர்களின் பேராசையிலேயே சிக்க வைக்கலாம். அப்போது அவர்கள் தானாகவே அம்பலமாகி விடுவார்கள். சிலருக்கு மரியாதையும் நற்பெயரும் மிக முக்கியம். அப்படியானால் நேரடியாக தாக்க வேண்டாம். புத்திசாலித்தனமாக எல்லோருக்கும் முன்பாக உண்மையை வெளிப்படுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வேலை நேரடியாக செய்யக்கூடாது, அமைதியாக தந்திரமாக செய்ய வேண்டும். நான்காவது உத்தி, சரியான நேரத்திற்காக காத்திருப்பது. எதிரி தாக்கும் போது அது பெரும்பாலும் அவசரத்தால் செய்யப்பட்ட தாக்குதலாக இருக்கும். அந்த அவசரம் அவனுடைய மிகப்பெரிய பலவீனம். நீங்கள் பொறுமையாக காத்திருந்தால் அவனே தன் தவறுகளை செய்து உங்களுக்கு வாய்ப்பை உருவாக்குவான். அவசரத்தில் மனிதன் அதிகமாக தவறுகள் செய்கிறான். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்து சரியான தருணத்திற்காக காத்திருந்தால் எதிரியே தன் தவறுகளால் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வான். Chanakya சொன்னார், பொறுமையுள்ள ஒருவருக்கு உண்மையான எதிரிகள் இருக்கவே முடியாது. ஏனென்றால் காலமே நமது மிகப்பெரிய ஆயுதம். ஐந்தாவது கொள்கை, மக்களின் மனதை வெல்வது. எதிரி எப்போதும் உங்களை மக்கள் முன்னிலையில் அவமதிக்கவும் வீழ்த்தவும் முயற்சிப்பான். ஆனால் நீங்கள் நேர்மை, நன்மை, ஞானம் மற்றும் சேவை மனப்பான்மையுடன் மக்களிடம் நடந்து கொண்டால் மக்களின் நம்பிக்கையை நீங்கள் வென்று விடுவீர்கள். நீங்கள் மக்களின் நம்பிக்கையை பெற்றால் எந்த எதிரியும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், மக்களே உண்மையான சக்தி. மக்கள் உங்களுடன் இருந்தால் எந்த எதிரியும் தனியாக நின்று வெற்றி பெற முடியாது.
ஆறாவது கொள்கை, சாணக்கிய நீதியை பயன்படுத்துவது. சாணக்கியர் கூறினார், எதிரியை தோற்கடிக்க நான்கு வழிகள் உள்ளன. சாமா, நட்பு, சமாதானம் தானா, பேராசையை தூண்டும் பரிசு தண்டா, கடுமையான நடவடிக்கை பேதா, பலவீனத்தை பயன்படுத்தி பிரித்தல். எந்த வழியை எந்த சூழ்நிலையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதே ஏழாவது மற்றும் இறுதி உத்தி. உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள். எதிரியின் மிகப்பெரிய பிரச்சனை உங்களுடைய முன்னேற்றமே. நீங்கள் சண்டையில் சிக்கினால் அவன் வெற்றி பெறுவான். ஆனால் நீங்கள் உங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் மற்றும் தொடர்ச்சியான முயற்சியால் உங்களை உயர்த்தி கொண்டால் ஒரு நாள் நீங்கள் அவனுக்கு எட்டாத உயரத்தில் இருப்பீர்கள். அந்த நாளில் அவன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களை தடுக்க முடியாது என்று உணர்வதே அவனுடைய மிகப்பெரிய தோல்வி. இந்த ஏழு சாணக்கிய நீதிகள் புத்தகங்களுக்காக மட்டுமல்ல, இவை வாழ்க்கைக்கான உண்மைகள். இவற்றை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினால் சண்டையிடாமலேயே உங்கள் எல்லா எதிரிகளையும் நீங்கள் தோற்கடிக்க முடியும். சண்டையிடாமலேயே ஒரு எதிரியை ஒவ்வொரு முறையும் தோற்கடிக்க முடியும். இதுவரை நாம் புரிந்து கொண்டது என்ன? எதிரியை வெல்ல நேரடி போரே உண்மையான வெற்றி அல்ல. உண்மையான வெற்றி என்பது அவனை அவனது சொந்த தந்திரங்களிலேயே சிக்க வைப்பதில் தான் இருக்கிறது. அவனுடைய பலவீனங்களை தாக்கி அவனே தன்னை வலிமையானவன் என்று நினைத்து இறுதியில் விட்டுக் கொடுக்கும் அளவுக்கு அவனை தள்ளுவதுதான் சாணக்கியரின் வழி. ஆனால் இப்போது மிக முக்கியமான கேள்வி வருகிறது. இவற்றை வாழ்க்கையில் எப்படி நடைமுறைப்படுத்துவது? வீட்டிற்குள் எதிரிகள் இருந்தால் என்ன செய்வது? பல நேரங்களில் எதிரியால் ஏற்படும் மிகப்பெரிய வலி வெளியிலிருந்து அல்ல, அது நம்முடைய சொந்த உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய மனிதர்களிடமிருந்துதான். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துகிறது, ஆனால் அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். இந்த சூழ்நிலையில் மிக முக்கியமான உத்தி என்ன தெரியுமா? உங்கள் உணர்ச்சிகளை முழுமையாக கட்டுப்படுத்துவது. அவர்கள் சொல்வது உங்களை பாதிப்பதை நீங்கள் நிறுத்திவிட்டால் அந்த நொடியிலேயே அவர்களின் சக்தி பாதியாக குறைந்துவிடும். இதை நினைவில் கொள்ளுங்கள். உறவினர்கள் உங்களை கேலி செய்வது அவர்கள் உங்களுக்கு காயம் ஏற்படும் என்று தெரிந்ததால் தான். ஆனால் நீங்கள் சிரித்துக்கொண்டே அதை பொருட்படுத்தாமல் நடந்து சென்றால் அவர்கள் செய்யும் கேலி தானாகவே ஒரு பலவீனமாக மாறிவிடும். சமூகத்தில் எதிரி இருந்தால் என்ன செய்வது? அண்டை வீட்டாராக இருந்தாலும், நண்பராக இருந்தாலும், சக ஊழியராக இருந்தாலும் முதலில் செய்ய வேண்டியது தூரத்தை பராமரிப்பதே. ஒவ்வொரு சிறிய வாக்குவாதமும் உங்கள் நேரத்தையும் உங்கள் ஆற்றலையும் வீணாக்கும். அதற்கு பதிலாக உங்கள் வேலையில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். மெதுவாக உண்மை அனைவருக்கும் தானாகவே தெரியும். சாணக்கியர் சொல்வார், எதிரி தன் சொந்த தந்திரங்களிலேயே சிக்கிக் கொள்ளட்டும். காலம் அவனுடைய உண்மையான முகத்தை எப்போதும் வெளிப்படுத்தும். வேலையிடத்தில் எதிரிகள் இருந்தால் என்ன செய்வது? உங்கள் அலுவலகத்தில் அல்லது வணிகத்தில் யாராவது உங்களை பற்றி தவறாக பேசினால், உங்களுக்கு எதிராக சூழலை உருவாக்கினால், அவரை நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதற்கு பதிலாக உங்கள் வேலையை மிகச் சிறப்பாக செய்யுங்கள். உங்கள் வளர்ச்சி, உங்கள் முன்னேற்றம், உங்கள் வெற்றியே அவர்களுக்கு சிறந்த பதிலாக மாறும். மக்கள் பேச்சை விட விளைவுகளை அதிகமாக கவனிப்பார்கள். யாருடைய கடின உழைப்பும் அதன் முடிவுகளும் உண்மையாக வலிமையானவையோ அப்போதே எதிரியின் மிகப்பெரிய தோல்வி ஆரம்பமாகிறது.
எப்போது தெரியுமா? மக்கள் அவனை பற்றி பேசாமல் உங்களை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கும் போது. நான்காவது வாழ்க்கை உத்தி, உங்களை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். எதிரியை தோற்கடிப்பதற்கான உண்மையான வழி அவனை அழிப்பது அல்ல, உங்களை அவனை விட பல மடங்கு வலிமையானவராக மாற்றிக்கொள்வதே. உங்கள் வெற்றி ஒரு நாள் பொறாமையை உருவாக்கும். அந்த பொறாமையே அவனுக்கான மிகப்பெரிய தண்டனையாக மாறும். Chanakya சொன்னார், நீ நெருப்பாக மாறும்போது இருள் தானாகவே மறைந்துவிடும். அதாவது நீங்கள் பிரகாசிக்கத் தொடங்கும் போது எதிரியின் இருள் தானாகவே அழிந்துவிடும். ஐந்தாவது உண்மை, மனத்தின் சக்தியே உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். மிகப்பெரிய வெற்றிகள் வெளியில் கிடைப்பதில்லை, அவை உள்மனதில் தான் உருவாகின்றன. உங்கள் மனம் வலிமையாக இருக்கும் வரை உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. இந்த உலகத்தில் புத்தர், கிருஷ்ணர், Chanakya, காந்தி போன்ற மகான் எல்லோரும் உடல் ரீதியாக அல்ல, மன வலிமையால் வெற்றி பெற்றவர்கள்தான். நீங்கள் உங்கள் மனதை வலிமையாக்கினால் சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவீர்கள். ஒருவரின் வாழ்க்கையில் நண்பர்களும் இருப்பார்கள், எதிரிகளும் இருப்பார்கள். அது தவிர்க்க முடியாதது. வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒருவர் சண்டையிட்டு சோர்ந்து போவார், மற்றொருவர் சண்டையிடாமலேயே எதிரியை தோற்கடிப்பார். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான போர் வீரன் வாளால் வெல்லுபவன் அல்ல. உண்மையான போர் வீரன் புத்திசாலித்தனம், பொறுமை மற்றும் நேரத்தை ஆயுதமாக பயன்படுத்துவான். எதிரியை பழிவாங்க மிகச்சிறந்த வழி என்ன தெரியுமா? அவனுடைய எதிர்பார்ப்புகளை முழுமையாக மீறுவது. அவன் விரும்புவது நீ அழ வேண்டும், உடைந்து போக வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் சிரித்துக்கொண்டே வலிமையடையும் போது, உங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழத் தொடங்கும் போது, அந்த நொடியிலேயே நீங்கள் அவனை சண்டையிடாமலேயே தோற்கடித்து விட்டீர்கள். இந்த விஷயங்களை நீங்கள் உணர்ந்து இதிலிருந்து ஒரு பாடம் கற்றிருந்தால் இதை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பின்பற்றுங்கள். இந்த அறிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்றால் இந்த காணொளியை அவர்களுடன் பகிருங்கள். கருத்துக்களில் சொல்லுங்கள், உங்களின் மிகப்பெரிய எதிரி யார்? அவனை தோற்கடிக்க எந்த சாணக்கிய உத்தியை நீங்கள் பயன்படுத்தப் போகிறீர்கள்? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வெளியில் சண்டை போட வேண்டாம். உண்மையான சண்டை உள் மனதில்தான்.